சிவன் தங்கம், நம்ம புது வீடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா சாமி?
யோ நைனா, இது என்ன வீடாயா இது? ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு பெருசா இருக்கு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கியா. எப்படி அப்படி ஒரு வீடை தேடி கண்டுபிடிச்ச? ஏ சூப்பர் சூப்பர். இனிமே நம்ம இந்த வீட்ல தான் இருக்க போறோமா?
ஆமாயா சாமி, இனிமே இதுதான் நம்ம வீடு. நம்ம மூணு பேரும் இங்கதான் இருக்க போறோம்.
அப்ப என் வீட்டுக்கு தினமும் என் ஃப்ரெண்டோல எல்லாம் கூப்பிடட்டுமா? நைனா, நம்ம வீட்டை ஃப்ரெண்டோலாம் பார்த்தானுவ அப்படியே அசந்து போய் வாயில வரல வச்சிருவானுவ. ஏ தங்கா, மூஞ்சி அப்படியே தௌசண்ட் what light மாதிரி பல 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 பலன்னு மின்னுதே. உன் புருஷன் புது வீடு வாங்கி கொடுத்தது சந்தோஷமா இருக்கியா? போடா.
தங்கம், வீடு பிடிச்சிருக்கா இல்லையா? நீனும் வாய் திறந்து எதுவுமே பேசல.
இத்தாந்தடி வீட்டை கட்டி புடிச்சிருக்கேன்னு கேக்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா. ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். வட்டிக்கு கடன் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னீங்க, எவ்வளவு பணம் வாங்கினேன்? ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா? ஓஹோ, நம்ம வீட்டுல லட்ச லட்சமா பணம் இருக்கா? அடிதோல அடிதோல. நான் எல்லார்கிட்டயும் போய் சொல்லுவேன், எங்க வீட்டுல ஒரு லட்சம் பணம் இருக்கு பணம் இருக்குன்னு. சும்மா இருடா. அது அப்பா கடனுக்கா வாங்கிட்டு வந்த பணம், அது நம்ம சொந்த பணம் இல்லையா? அதை நீ தான் சம்பாரிச்சு திரும்ப கொடுக்கணும். என்னது, நான் சம்பாரிச்சு கடன் அடைக்கணுமா? நைனா, இதுக்கு தான் வீடு வாங்கி கொடுத்து எனக்கு ஆசையை காட்டுனீங்க. போயா, நமக்கு இந்த வீடே வேணாம், வா போலாம்.
ஏன் சாமி, அப்ப அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் நீ சம்பாரிச்சே போட மாட்டியா?
ம் ஆஹா, நான் எப்படியாவது என் மாமா மாவளை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி என் மாமா வீட்டோட போய் மாப்பிள்ளையே இருந்துருவேன்பா. நானா வேலைக்கெல்லாம் போக மாட்டேன். அப்படியே அச்சு மாறாம அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்க தங்கம். ஓசிலேயே உட்காந்து உடம்பு வளர்க்கறது எப்படின்னு உன் அப்பனை பார்த்து பார்த்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்ட போல.
தங்கம், நடந்ததெல்லாம் மறந்துட்டு புது வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்னு தான் நம்ம புது வீட்டுக்கு வந்திருக்கோம். மறுபடியும் படசைய பத்தி பேசினா என்ன அர்த்தம்?
ஏங்க சும்மா அவனுக்காக விளையாட்டுக்கு சொன்னங்க, கோச்சுக்காதீங்க. ஐனா, நீ கோவப்பட்டாலும் நல்லா அழகா தான் இருக்க. வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க? வந்தவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லல, இப்படி வெளியிலேயே நிக்கிறீங்க. தா உள்ளார பின்னாடி தோட்டத்து வாசப்படியை சுத்தம் பண்ணிக்கிட்டு கிடந்தேன்.
வணக்கமா வணக்கமா. வந்தது வீட்டை பார்த்துக்கிட்டு வாயை பொழந்துட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருந்துபிட்டோம். பேச்சு வாக்குல உங்களை மறந்துட்டோம், மன்னிச்சிருங்க.
பரவாயில்லப்பா, சொன்ன மாதிரி இன்னைக்கே வீட்டுக்கு பொண்டாட்டி பிள்ளையோட கொடுத்துட்டு வந்துட்டேன். எங்க நாளைக்கு மார்கழி ஆரம்பிச்சது, நாளைக்கு வந்து பால் காய்ச்சிடுவேன்னு நினைச்சேன்.
அப்புறம் நீங்க தான் கண்டிஷனா சொல்லிட்டீங்கல்ல, மார்கழி மாசத்துல எந்த நல்லதும் பண்ணக்கூடாது, இன்னைக்கு ராவண ராவா வந்து தங்கினாலும் எனக்கு பரவாயில்லன்னு நீங்க சொன்னதாலதான் பொண்டாட்டி புள்ளியெல்லாம் அப்படி அப்படியே கூட்டிட்டு வந்துட்டேன்.
உன் பொண்டாட்டி என்ன ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து பேச மாட்டேங்கிற? ஆச்சி, இத்தாந்தடி வீட்டை காட்டி எங்க அம்மா வாயை எங்க அப்பா அடைச்சிருக்காருன்னு சந்தோஷப்படுங்க. சும்மா இருடா சோழமுத்தா. வாங்கம்மா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கம், ரொம்ப நடிக்காத. இந்த உலகத்துக்கே தெரியும் நீ யார் என்னன்னு. சரியா? எப்ப போல சாதாரணமாவே பேசு. பிக் பாஸ் சௌந்தர்யன்னு மனசுக்குள்ள நினைப்பு அப்படியே மூஞ்சில ரியாக்ஷனை காட்டிக்கிட்டு நிக்குது. <laughs> பையன் நல்லா பேசுறான் போலயே. ம், இவ்வளவு நாளா இந்த வீட்டுல தனியாவே கடந்து துணைக்கு ஆள் இல்லையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப உங்க மயன் வந்ததும் அவனை பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏப்பா, டொக்லஸே, உன் பொண்டாட்டிக்கிட்ட நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டியா?
அதெல்லாம் எதையும் இன்னும் சொல்லலாமா? உங்க வாயால நீங்களே சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அம்மாடி, என் வீட்டுக்குன்னு ஒரு சில வரமுறை இருக்கு. அதெல்லாம் வீடு பார்க்க வந்த அன்னைக்கு உன் புருஷன்கிட்ட சொல்லி விட்டுட்டேன். அவர் வாங்கிட்ட சொல்லலைன்னு சொல்றாரு. ஆம்பளை அளவே வெளியே போவாங்க வருவாங்க, வீட்டுல இருந்து குடுத்துட்டு நடத்த போறது நீதான். வாங்கிட்ட சொல்றேன், நல்லா காதுல வாங்கிக்க சரியா? ஆ சரிம்மா, சொல்லுங்க சொல்லுங்க. எனக்கு தினந்தோறும் விடிய கிளம்புற கோழி கூவுறதுக்கு முன்னாடி எழுந்து வாச தெளிச்சு கோலம் போட்டாதான் ரொம்ப பிடிக்கும். கோழி கூவுறதே எல்லாரும் எழுந்திருக்கணும்னுதான். அந்த கோழிக்கு முன்னாடி எழுந்து கூவணுமா? இது என்னடா கொடுமையா இருக்கு. அப்புறம் தினமும் என் வீட்டுல நான் சாமி கும்பிட்டுட்டு தான் எல்லா வேலையும் ஆரம்பிப்பேன். அப்புறம் தினமும் வீடை தொடச்சி வீடு முழுக்க ஒட்டடை அடிச்சு சுத்தமா இருக்கணும். அப்படியே பார்த்தா தரையில நம்ம முகம் தெரியணும். கண்ணாடி மாதிரி பல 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 பலன்னு வீட்டை வச்சுக்கணும். அப்புறம் என் வீடு எனக்கு கோயில் மாதிரி. கறி மீன் எல்லாம் சமைக்கிறது எனக்கு சுத்தமா ஆகாது. உங்களுக்கு ஆக்கி சாப்பிடணும்னா தோட்டத்து பரத்துல ஒரு அடுப்படி இருக்கு, அங்க சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை பொருள் வச்ச இடத்துல இருந்தாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இப்ப வச்சிருக்கிற பொருளை அப்படி இப்படியே வச்சிருந்தா எனக்கு சௌரியமா இருக்கும். அப்புறம் என்ன கேட்காம வீட்டுக்கு யாரும் வரவும் கூடாது போகவும் கூடாது. மாசம் ஆனா ஒன்னாம் தேதி சரியா வாடகை கொடுத்துடணும். அத்தாடி அத்தா, கண்டிஷன் எல்லாம் பார்த்தா பிக் பாஸ் வீட்டை விட மோசமா இருக்கும் போலயே. இப்போதைக்கு இது மட்டும்தாம்மா. போக போக குடும்பம் நீ எப்படி நடத்துறன்றத பாத்துக்கிட்டு தான் எல்லாத்தையும் சொல்லுவேன், சரியா? ம் சரிம்மா, சரி. சரிப்பா டாக்லஸே, உன் பொண்டாட்டி தான் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டால. அட்வான்ஸ் பதினஞ்சாயிரம், மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாடகை. மத்த மத்த இடத்துலலாம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு கேக்குறாவ. நான் சரி நம்ம ஊருக்காரங்களா இருக்கீங்களேன்னு சொல்லிது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கம்மியா கேக்குறேன். அண்டா பாத்திரம்னு எல்லாம் நானே வச்சிருக்கேன். உங்க வீட்டு பொருள் இருந்தாலும் அதெல்லாம் எடுத்து எதுவும் சமைக்க வேணாம். நான் விட்டு சாமானத்தையும் எடுத்து ஆண்டுக்கோங்க, அனுபவிச்சுக்கோங்க. அப்புறம் வயசான கிழவி, நான் தனியா உல வச்சு சோறாக்க முடியாது. உங்க தாயை போல எனக்கும் ஒவ்வொரு வேளை சோறு போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிங்கம்மா, இதுல என்ன இருக்கு? எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த எங்களுக்கு இருக்க இடம் கொடுத்துருக்கீங்க. இதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அம்மாடி, இது உன் வீடு மாதிரி. இங்க உன் சௌரியத்துக்கு நீ சந்தோஷமா இருக்கலாம்.
அப்புறம் உன் விருப்பத்துக்கு சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இனிமே உனக்கு கொண்டாட்டமா இருக்குமே.
யோ கொண்டாட்டமா? அந்த கிழவி கண்டிஷன் மேல கண்டிஷன் போட்டு என்னைய திண்டாட வச்சுட்டு போகுது. நீ கொண்டாட்டங்கிற? எனக்கு இந்த வீடு வாழவே வாழ சாமி. வா வா, கிளம்பு கிளம்பு. வசந்தி வீட்லயே காலத்தை கழிச்சாலும் கழிக்கலாம். இனி நான் இங்க ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன்.
என்ன தங்க நீ உளற பைத்தியமா நீ? அங்கெல்லாம் எங்கேயும் தங்க வேணாம்னு சொல்லி தானே நம்ம இங்க வந்திருக்கோம். கொஞ்ச நாள் தான், நம்ம பிரச்சனை எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் சொந்தமா ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டலாம். அது வரைக்கும் பொறுத்து தான் போகணும் தங்கம். நீ வீட்டு வேலையெல்லாம் பாரு, நான் மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஆத்தா ஆத்தா, என்ன மூஞ்சி செத்து போயிடுச்சு? வீட்டை பார்த்தது வாய பொளந்தியே. கோழி கூவுறதுக்கு முன்னாடி எழுந்து ஊர்ல உள்ள எல்லாரையும் கூவி எழுப்பணுமா? இவ்வளவு நாளா எப்படி ஊரை ஏமாத்திக்கிட்டு சொகுசா இருந்தேன். ஆண்டவன் உனக்கு கிழவி ரூபத்துல மாமியாரையே ரிட்டர்ன் அனுப்பியிருக்கான். என்ஜாய் பண்ணு, என்ஜாய் பண்ணு. நானும் இப்படியெல்லாம் பேசினேன். நடந்ததை நினைக்க நினைக்க என்னால தாங்க முடியல. சாம போய் டக்ளஸ் காலில் விழுந்து மன்னிப்பு கட்டலாமா? என்ன பண்றது? எனக்கு இந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து எப்படி வெளில வர்றதுனே தெரியல. என்னால எப்பவும் போல சாதாரணமா இருக்கவும் முடியல. சுஜி எதுக்கு டக்ளஸ் மேல எப்படி ஒரு பழிய போட்டா? எது உண்மை? டக்ளஸ் சொல்றது உண்மையா, இல்ல நம்ம பிள்ளை சொல்றது உண்மையா? நிஜமாலுமே இவ அப்படி யாரு கூடயும் பேசியிருப்பாளோ? அவ பேசாம எப்படி வீட்டுக்கு வந்து டக்ளஸ் அப்படியெல்லாம் சொல்லுவா? பிள்ளை ஏதோ தப்பு பண்றாளோ? நம்ம தான் பிள்ளைய கவனிக்காம விட்டுட்டோமோ? வளரும் பிள்ளை, வயசு பிள்ளை, இந்த வயசுல பிள்ளைய நாம தான் பத்திரமா பாத்துக்கணும். ஒருவேளை பிள்ளை மேல தப்பே இருந்திருந்தாலும் நாம அதை காதும் காதும் வச்ச மாதிரி தான் சரி பண்ணிருக்கணும். இப்படி எல்லாரும் முன்னாடியும் போட்டு உடைச்சி நம்ம பிள்ளைய நம்மளே அசிங்கப்படுத்திக்கிட்டோமே. அப்பவே அந்த மனுஷன் தலைப்பாட அடிச்சுக்கிட்டாரு, வீட்டோட முடிக்க வேண்டியதை தெருவுக்கு கொண்டு போவாதானே. ஆனா இப்படி புத்தி பதிலச்சு பண்ணிட்டோமே. ஐயோ முருகா, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே இல்லையா? ஏல ராசே, அத்தாடி அத்தா, இவ அடுப்படியில கிடந்து சமைச்சுக்கிட்டு இருப்பான்னு நினைச்சேன். இவ என்ன இப்படி அசந்து தூங்குறா? ஏண்டியம்மா, அடியே அடியே, கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு போடணும், சாமிக்கு படைக்கணும், என்ன இவ இப்படி தூங்குறா? அடியே, அப்படி என்ன வெட்டு மலைச்சானு தெரியலையே. இது ஏன் திருடு? அத்தாடி, இப்ப இந்த செத்த கண்ணு உறங்குன, ஏன் காது கடியில வந்து கத்துறியா? எதி தீபத்துக்கு விளக்கு போட என்ன வீட்ல ஒண்ணுமே செய்யல, வீடெல்லாம் அப்படி இப்படியே கிடக்கு, நீ என்ன என்ன படுத்து உறங்குற? கொஞ்சம் எட்ட போனது நல்லா குளிர்ட்டு போச்சு போல இருக்க. ஆமா, நான் இருக்கிற நிலைமைக்கு விளக்கு போடுறது ஒண்ணுதான் எனக்கு குறைச்ச பாருங்க. எனக்கு எதுவுமே செய்ய மனசு இல்லைங்க. நான் எதுவும் செய்யவும் மாட்டேன், விளக்கும் போட மாட்டேன், ஒண்ணும் போட மாட்டேன். கடவுள்கிட்ட கும்பிட்டு கும்பிட்டு மட்டும் என்ன கொட்டியா கொடுக்குறாரு? இருக்க இருக்க கஷ்டத்தை தான் கொடுக்குறாரு. ஊடு இருட்டி கிடந்தா கடந்தா போகுது. நான் விளக்கு ஏற்ற மாட்டேன், ஒண்ணும் ஏற்ற மாட்டேன். இப்ப என்ன ஆச்சுன்னு புலம்புறியா? வீடுனா சண்டை சித்திரம் இருக்கத்தானே செய்யும். அடுத்து என்ன நடக்கும்னு பார்க்காம அதையே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? அப்புறம் இதோட வேலைக்கு போச்சுன்னு நினைச்சுக்கிட்டே தலையை மொழி விட்டு வீட்டுல விளக்கை ஏத்தி இனியாவது நல்ல புத்திய குடுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க. வருஷம் வருஷம் சாமி கும்பிட்டுட்டு இந்த வருஷம் சாமி கும்பிடாத விட்டுட்டா அதோட மூணு வருஷத்துக்கு அப்புறம் விளக்கே போட முடியாது வந்துரும். வீடு வாசலாம் சுத்தபத்தமா தானே இருக்கு? ஆ இருக்கு இருக்கு. வாடி பாத்துடி, வாய்க்கு வலிச்சிட போகுது. அடுப்புல வெண்ணிய போட்டு அரிசி மாவு இருந்து எடுத்துட்டு வாடி, கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணி தாரேன். இந்த மாதிரி நாலு கிழமை வந்தா தானே எதுவும் நல்லது செஞ்சு சாப்பிட முடியும். ம் அதான் எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு போயாச்சுல. உங்களுக்கு கொழுக்கட்டை வேணும்னா உங்க வீட்டுல ஆக்கி சாப்பிட வேண்டியதானே. இங்க வந்து எதுக்கு அம்பு உசுர எடுத்துக்கிட்டேன்? வீட்டை விட்டு போய் நிம்மதியா இருக்க விடல பாரு. உனக்கு போறியா? ஆ விளங்குன மாதிரிதான். எடுத்துட்டு வார இருங்க. எதுக்கு சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? பிடிக்கலன்னா பேசாதீங்க. சும்மா இந்த மாதிரி ஏதாவது குத்தி குத்தி காட்டிக்கிட்டே இருக்காதீங்க சொல்லிவிட்டேன். மேலுக்கு முடியல நான் அசந்து படுத்து கிடந்தேன். அங்கே இருந்து வந்து சும்மா நோய் நோய் நோய்ங்கிறீங்களா? கேட்டு இப்ப நான் என்ன முடியல சொல்லிட்டேன்? நாலு கிழமையே எதுவும் செய்யாம படுத்து உறங்குறியேன்னு கேட்டது உனக்கு அவ்வளவு வலியா இருக்கா? ஆத்தாடி ஆத்தா, நீ செஞ்சு சாப்பிட்டா சாப்பிடு, விளக்கு போட்டா போடியம்மா. கொழுக்கட்டை செய்யறது இப்ப பெரிய மழை பாரு. அப்படியே கொஞ்சம் இடம் கொடுத்துட்டா போதுமே, அப்படியே மடத்தை பிடிச்சிக்கிட்டு உக்காந்துருவாளுவலே. சரி இருங்க, அரிசி மாவு கொண்டாரேன். எனக்கு ஓலை கொழுக்கட்டெல்லாம் செய்ய தெரியாது, செஞ்சு கொடுத்துட்டு போங்க. நீங்க செஞ்சாதான் உங்க மகனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் செஞ்சா ஒன்னத்தையும் எடுத்து சாப்பிட மாட்டாரு. பாரு பாரு, அப்படியே நாலு ஊர் பத்தி போடுற மாதிரி தான் பாக்குறது. எங்கடி அந்த பையன்?
உள்ள இருக்கானா இல்லையா? கிழவன் கிட்ட ஓலை வெட்டி எடுத்துட்டு வாயான்னு சொன்னேன், ஆளை காணும். ராஜி சுஜி என்ன பண்றீங்க? சிவா வேற இன்னைக்கு வெளியே போலாம்னு கூப்பிட்டான், இப்ப எப்படி போறது? அடியே, உன் ஆத்தால வேலைக்கு முடியாம கிடக்கால, வீட்டுல வேலை பார்க்க வேண்டியதுதானே? உன் அக்கா காரி எங்க? ரெண்டு பேரும் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மனசுல? நீ ஒண்ணும் சரி கிடையாது சுஜி, சொல்லிவிட்டேன். திமிர்தனை எடுத்துக்கிட்டு ஏதாவது செஞ்சுக்கிட்டு கிடந்த அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது பாத்துக்க. ஏய் அறிவு கட்ட ஆச்சி, நான் உன்கிட்ட ஏதாவது வச்சுக்கிட்டேனா நீ பாட்டுக்கு வந்து எதுக்கு என்னை திட்டுற? நீ கொழுப்படுத்த கழுத என்ன பேச்சு இதெல்லாம்? சின்ன புள்ள சின்ன புள்ள நினைச்சு உன் மேல கைய வைக்காதது தப்பு. என்னடி பழக்க வழக்கம்? யார் இப்படி பேச சொல்லி கொடுத்தது உனக்கு? நீ சொல்லி என்ன பண்றது? உன்னைய பெத்து வளர்க்குற பாரு, அவளை சொல்லணும். ஏய் புள்ள பெத்தவள இங்க வா கொஞ்சம். என்னாச்சு என்னாச்சு, எதுக்கு இப்ப கத்துறியா? ஆ நான் எதுவுமே பண்ணலம்மா, ஆச்சி பட்டுக்கு வந்து என்னை திட்டிக்கிட்டே இருக்கு. என்னடி பழக்க வழக்கத்தை சொல்லி கொடுத்து வளர்க்குற? என்ன சொல்லி கொடுத்து வளர்க்குற? எங்க வளர்க்குற? பேர புள்ளைய பேர புள்ளையோட இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க கூட தானே சுத்திக்கிட்டு தெரியுது, என்னவோ நான் வளர்க்குறேன்னு சொல்றியே. எது கேட்டாலும் எது தேர்த்து பதில் பேசுறா. இவ சுத்தமா சரி கிடையாது சொல்லிட்டேன்டி. ஓலை உரிச்சு தொங்க போட்டாதான் இவ திமிர் அடக்கும்னு நினைக்கிற. என்னடி பண்ண தப்பச்சி? நீ சரியான நரம்பிதா, அப்படியே எதுவும் தெரியாத மாதிரி இருந்து என் வாய் ஏதாவது வந்துட போகுது. உங்க ஆத்தாளுக்கு முடியாம கிடக்கால வேலை செஞ்சா என்ன, இங்க உட்காந்து செல்லு நோண்டிக்கிட்டு இருக்கிறேன்றதுக்கு அறிவு கட்ட ஆச்சுங்கிறாடி என்னைய. ஏன் நாலு போடு போட்டா என்ன? ஆளை பாரு நல்லா, வா வந்து வேலையை பாரு வீட்டுல. சரி சின்ன பிள்ளைகளா இருக்கு, எதுவும் நம்ம கஷ்டப்படுத்த கூடாது. ஒரு இடத்துல நாளைக்கு போய் நம்மள மாதிரி பிள்ளைகள பாடுபடுமே சொல்லி செல்ல கொடுத்து செல்ல கொடுத்து உட்கார வைக்கிற மாதிரி அதுக்கு என்னைய நல்லா அடிச்சுக்கணும். இந்த பரணமல அகல் விளக்குல கிடக்கு, எடுத்து வை வா. உரைக்கிறத பாரு, என்ன எல்லாம் எடுக்க முடியாது. பாங்க அடி கொழுக்கட்டை சுட்டு வைக்கிறல, ஒண்ணு கூட இவ கண்ணுல காட்டாதடி. என்ன திமிர் பிடிச்ச அலையுது பத்தியா உன் பிள்ளை? அம்மா ஆமா சரியா சொன்னீங்க, இவளுக்கு எனக்கு சோறே போடக்கூடாது. பட்டி பட்டி இவளை கொல்றதே இல்லையான்னு பாருங்க. நான் மூணு நேரமா மூக்க பிடிக்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இந்த செல்ல பாத்துக்கிட்டு கிடக்கிறதாலதான் இவ இப்படி எல்லாம் சுத்திக்கிட்டு நிக்கிறா. சோறு இல்லாத ஒரு நாளாவது காயட்டும், அப்பதான் இவளுக்கு புத்தி வரும். நிஜமா சோறு போட மாட்டாங்களா? ஐயோ, இப்படியே பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தோம் அப்புறம் சிவாவை பார்க்க போக முடியாது. இன்னைக்கு எல்லா வேலையும் நம்மளே செஞ்சு நல்ல பேர் எடுத்தாதான் அம்மாவை ஏமாத்திட்டு சிவாவை பார்க்க போக முடியும். ஆச்சி அம்மா, கார்த்திகை தீப கோலங்கள் என்ன வெறும் கம்பி கோலமா வருது? இதெல்லாம் யார் போடுவா? ரங்கோலி எதுவுமே வர மாட்டேங்குதே. கார்த்திகை தீபம் ரங்கோலி கோலங்கள். ஆ இந்த சூப்பரா இருக்கு விளக்கு கோலம். இன்னைக்கு இதையே போட வேண்டியதே. இன்னைக்கு வீடு முழுக்க விளக்கேத்தி வாட்ஸ்அப்ல ஒரே ஸ்டேட்டஸா வச்சு தள்ளுறோம் பாரு. இந்த கோலத்தை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த கோலத்தையே போட்டுருங்க. இது என்ன பூ பூவா இருக்கு? இது மாதிரி எல்லாம் எனக்கு கோலம் போட தெரியாதே. உனக்கு போட தெரியாதா? ஐயா, இன்னைக்கு வேற நல்ல பெரிய கோலமா போட்டு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கலாம்னு பார்த்தேன். இந்த மாதிரி கோலம் போட தெரியாதுன்னா வேற என்ன கோலம் தான் போடுவேன்? உனக்கும் கோலம் போட தெரியாது, எனக்கும் கோலம் போட தெரியாது. இன்னைக்கு என்ன பண்றது? ஐயோ, இன்னைக்கு எல்லாரும் கோலம் போடுவாள், நான் போடலன்னா அசிங்கமா போயிடும். சரி நீ போப்பா, நான் எப்படியாச்சும் இந்த கோலத்தை போடுறேன். இப்பவே ஆரம்பிச்சதான் ஆறு மணிக்குள்ள கோலத்தை போட்டு முடிக்க முடியும். ஏடி சின்னதா ஒரு தாமரை பூவை வரைச்சு விட்டு அதுல விளக்கு ஏத்தினா கூட போதும். இத்தாந்தாடி கோலம் தான் போடணும்னு ஒன்னும் அவசியம் இல்லை. எல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு. ஓடு. அதுக்கு எதுக்குடி என்னைய கூப்பிட்ட? உனக்கு தெரியும்னா நீயே போட்டு தொலைய வேண்டியதுதானே. கோலம் போடுறது எப்படின்னு முதல்ல வீடியோ பார்க்கணும். யார் இது? வாட்ஸ்அப்ல ஒரே மெசேஜா வருது. ஹாய் வசந்தியா? நீங்க வசந்தி தானே? எனக்கு உங்களை நல்லா தெரியும். உங்க டிபி அழகா இருக்கா? யார் இது? இனிய கார்த்திகை தீப வாழ்த்துக்கள். ம், என்ன அடுத்து எதை டைப் பண்றாங்க?
என்னது இது? ஆயிரம் தீபம் ஏத்தினாலும் உன் இரு விழி பார்வையின் ஒளி அதை விட பிரகாசமானது. யாருன்னு தெரியலையே, யாருக்கும் மாத்தி அனுப்புறாங்க. ஆனா வசந்தி நம்ம பேரை கரெக்டா சொல்றாங்க, யாரா இருக்கும்? போன் பண்ணலாமா? ஆ வசந்தி தான். நீங்க யாரு? என்ன வாஜ போட்டு போயிட்டாங்க, யாருன்னு தெரியலையே. சரி, அடுத்து ஏதோ மெசேஜ் பண்ணா போன் பண்ணி நீங்க யாருன்னு கேட்கலாம். இல்ல இல்ல ஆர்டர் பண்ண அந்த விளக்கெல்லாம் வேற எடுத்து பிரிச்சு வைக்கணும். ஐயோ வேலை நிறைய கிடக்கு, போய் முதல்ல ரெடி ஆயிட்டு வரணும். சுஜி இங்க பாரு, மாவலி. ஏய், எனக்குடா தாத்தா செஞ்சு கொடுத்தாரு எனக்கு, ரெண்டுமே எனக்கு தான். பா எங்களுக்குப்பா.
அம்மாடி, நீங்க தான் தீபாவளிக்கு பாதி வெடி எடுத்து வச்சிருக்கீங்களே, நீ அக்காவும் வெடி வெடிங்க, தம்பி மாவுளி சுத்துட்டோம்.
அப்பா எனக்கு மாவுளி சுத்து தான் பிடிக்கும்பா.
சரி வாங்கி தரமா, வாங்கி தர வேலையை பாரு. ஆச்சி எங்க வந்துட்டாங்களே?
இந்த இங்கதான் இருக்க, பணம் வலை கிடைச்சதே.
ஆ இந்தாம்மா, இது ஒண்ணு போதும்ல, ஒருத்தே கிடைக்கலம்மா.
சரிப்பா, அப்படியே கையோட அரைச்சத ரெண்டு ரெண்டா கிழிச்சு கொடுத்துருச்சாமி. அவளா ரெடியா இருக்கு. ஓலை ரெண்டு ரெண்டா கிழிச்சு கொடுத்தா மாவை வச்சு கட்டி அப்படியே அவிக்க வச்சிருவேன். நீ விளக்குல என்ன படுத்துன போட்டியா? போட்டுதான் இருக்கேன். டீ பொரியலுக்கு ஆயுது பாரு. அத்தி ராத்திரிக்கு நம்மள மாவலி சுத்தலாம். லேஜி மாவுளி ஏது உனக்கு? அத்தா செஞ்சு கொடுத்தாரு. ஏம்மா பசிக்குதுமா, சோறு இருக்கா? சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன், பொரியல் மட்டும் தான் செய்யல. சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடலாம். இப்பதான் சோறு ஆக்குறியா? மணி நாலரை ஆக போகுது, பசிக்குது. ஏட்டியே சாமிக்கு படைக்கிறது இருக்கட்டும், புள்ள பசின்னு கேக்குறேன், சாமிக்கு படைக்க போறாளாம். மத்தியானம் சோறு சாப்பிட வாழை கூப்பிட்டதுக்கு இந்த பையன் வராம விளையாட போனா. எல்லாரும் சாப்பிட்டு தீர்ந்த பிறகு வந்து சோறு கேட்டா என்ன பண்றது? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க சொல்லுங்க. சோறு போட்டது குடுடி பிள்ளைக்கு. ஆச்சி கொழுக்கட்டை செய்யறாங்க சாமி. இப்ப சாப்பாடு சாப்பிட்டுட்ட அப்புறம் கொழுக்கட்டை உன்னால சாப்பிட முடியாது. இது புள்ள சோறு கேக்குறா, நீ என்ன கொழுக்கட்டை சாப்பிட முடியாது, சோறு வேணாம்னு சொல்ற? சாப்பாடு கொண்டு வந்து குடுடி. ம் நேர நேரத்துக்கு பிள்ளைகளுக்கு சோறு போட்டு கொடுக்குறாளா பாத்தியா? இன்னும் எம்புட்டு நேரம் தான் இந்த விளக்கெல்லாம் வச்சு நீ தொடச்சுக்கிட்டு என்ன போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கா நானும் பாக்குறேன். வயசு கோமரி அஞ்சு நிமிஷத்துல எடுத்தமா வேலையை முடிச்சமா வச்சமா அடுத்த வேலையை பார்த்தமான்னு இல்ல. ஒவ்வொன்னா தான் செய்ய முடியும். ஒவ்வொன்னா உட்காந்து ஒன்பது நாளைக்கு செஞ்சுக்கிட்டு இரு. உன் அக்கா காரி எங்க? அந்த சிரிக்கி எங்க போனா? ம் என்னைய கேட்டா எனக்கு தெரியாது. டேய் சோறு கட்டி அப்புறம் எங்கடா போற? ஆச்சி எனக்கு சோறு வேணாம், நான் ராத்திரிக்கு கொழுக்கட்டை சாப்பிடணும், அதனால வயித்தை காலி பண்ணி வைக்கிறேன். இப்போ இத கொண்டு போய் என் ஃப்ரெண்ட்ட காமிச்சிட்டு வரேன். இவனுக்காக சோறு கூட அவ ஆத்தா கிட்ட சட்டை போட்டா இது என்னன்னா சோறு வேணான்ட்டு போகுது. அதுங்க என்கிட்ட கொடுத்துட்டு போய் குளிச்சு துணியை மாத்து. அழகிழமையுமா குளிக்கிறது கூட கிடையாது. உன் ஆத்தா என்னதான் சொல்லி கொடுத்து வளர்க்குறாளோ. போ ஆச்சி, குளிரு, நானும் குளிக்க மாட்டேன். இடி போடி, புது துணி இருந்தா எடுத்து போடு, தாவணி கீவனி கட்டிக்க. அங்கெல்லாம் விளக்கேத்தணும், மத்தாப்பு கொடுத்தணும். ஆச்சி புடவை கட்டிட்டுமா? ஆ போ போ, ஏதோ பண்ணு போ. ஆச்சி பாயசம் இப்ப சாப்பிடுறியா அப்புறமா சாப்பிடுறியா? அவன் போயே சேர்ந்துட்டான். போனவங்கிட்ட வந்து பாயாசம் சாப்பிடுறேன்னு கேக்குறா பாரு. புள்ள பசியோட போயிருக்கான் விளையாட. போயிட்டானே. இதேதான் பழக்கம், சோறு வேணும்னு கேட்பான், அப்புறம் அப்படியே காத்தா பறந்துருவான். உங்களுக்கு இதே வேலை. பெருசு எங்க போச்சு, ஆளையே காணோம். சரி சரி அவ இருக்கட்டும். சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா இல்லையா? அடுப்புல என்ன வச்சிருக்க? அவன் புருஷன் அந்த ஓலையை கிழிச்சு எடுத்துட்டு வந்ததும் நான் அந்த கொழுக்கட்டையை அவிக்க போடுறேன். இப்ப புது சேலை இருந்தா ஏதாவது கட்டிக்கேண்டி. ஆ சரி சரி, இந்த போறேன். இப்ப படையலுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறீங்களா? நான் போய் சேலையை மாத்திக்கிட்டு வரேன். அம்மா நீ பெரிய குட்டி எங்கடி போன? வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு, வேலையை பார்க்காம எங்க போயிட்டு வர?
அம்மா என்னடி மதியானம் சாப்பிட கூட இல்ல? வயிறு வலிக்குமா? வயிறு வலிக்குதா? ஏன் சரியா சாப்பிடாம கிடந்தா வயிறு தான் வலிக்கும். இல்ல வீட்டுக்கு தூரமாயிட்டேன். ஐயய்யா என்னடி இது நாலு கிழமையுமா? என்னடி ராசத்தி இது? படையலுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. குப்பையை கொட்டி ஒதுக்காத ஒதுக்காதன்னு சொன்னா கேட்டா தானே? ம் பாரு இத்த என்ன நீங்க பேசுறியா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன பிள்ளைகிட்ட போய் எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரியாது உங்களுக்கு? இதே வா தோட்டத்து பரமா வந்து குளி. அப்புறம் இனிமே எங்க இருந்து சாமி கும்பிடுறது? சாமி கும்பிட வேணாம், ஒன்னும் கும்பிட வேணாம். இது என்னது நீங்க சின்ன பிள்ளை தவ இதெல்லாம் சாதாரணமா நடக்கிற ஒண்ணு, அதுக்காக சாமி கும்பிட வேணான்றீங்க? நான் பாட்டுக்கு மனசு சரியில்லை பேசாம படுத்து கிடந்தேன். என்னையும் வந்து அதை செய்ய இது செய்யன்னு நோண்டிட்டு இப்ப நீங்களே சாமி கும்பிட வேணாங்கிறீங்க. இதுக்கு தான் நான் காலையில வீட்டுக்கே வரல. வீட்டுக்கு வராம எங்கடி இருந்தேன்? அந்த மரத்தடியில தான் உட்காந்துருந்தேன். நீ பைத்தியக்காரி, போய் முதல்ல குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வா. புது துணி இருந்தா போட்டுக்க, சாயங்காலம் விளக்கு கொளுத்துன மாதிரி. என்னடி பேசுற நீ? அது என்ன எத்த நீங்க இவங்களா இருந்தா நீங்க தான் இதெல்லாம் எடுத்து சொல்லணும். நீங்களே வந்து இப்ப ஒதுக்கி வச்சீங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன பிள்ளையத்த சாயங்காலம் வெடி போடணும் வெடி போடணும்னு சொல்லிக்கிட்டே கிடந்தாலுவே இப்ப போய் வீட்டுக்கு தூரம் நீ தீட்டு வரக்கூடாது எதுவும் செய்யக்கூடாதுன்னு அவ சஞ்சலப்பட மாட்டாளா? ஆனா எப்பமோ மாறி போயிடுச்சு எத்த. போய் ரெடி ஆயிட்டு வாரேன். உங்க மாமா எங்க அந்த பணம் வழியை கிழிக்க போனாரு, ஆளை காணோம். என்னவோ பண்ணுப்போ, ஆளும் கிழமையை தான் தீட்டு போடுவாளுவ. ம் இப்படி எல்லாம் இருந்தா வீட்டுல லட்சுமி அப்படியே தலைவிரிச்சு தான் உட்காந்து கிடக்கும்.
அம்மா ஓலையெல்லாம் கிழிச்சு வச்சுட்டா எடுத்துக்கோ.
ஆ சரிப்பா, சரி சரி. வீடு முழுக்க விளக்கு கொளுத்தி வச்சு சந்தோஷமா வேடிக்கை பார்க்கணும். தீபங்கள் வீசும் இது கார்த்திகை மாசம். ஐயா ஐயா எடி என்னடி பண்ற? அம்மா கார்த்திகை தீபம் இல்லையா, அதாம்மா விளக்கு கொளுத்துறேன். யாரு கிட்டடி விளக்கு கொளுத்துன? ஐயோ ஐயோ முத நாளே இப்படி ஊட்ட கொளுத்த பாக்குறாளே. ஏண்டி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க வேணாம்? இந்த பழக்கெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஏண்டி நீ பாட்டுக்கு விளக்கு கொளுத்து வச்சுட்டு போய் படுத்து தூங்கிட்டனா காதுல விளக்கு எங்கேயும் பிடிச்சி எரிஞ்சிச்சுன்னா யார் சாவறது? என்னம்மா நீங்க இப்படி அபசகுணமா பேசுறீங்க? இன்னைக்கு ஊரே விளக்கேத்துமே. எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுடி. இந்த பாரு விளக்காம முதல்ல. அம்மா சாங்கியத்துக்குன்னு ஒரு விளக்காவது கொளுத்தி வைக்கிறேம்மா. முத முத வீட்டுக்கு வந்திருக்கோம். ஏட்டி நான் வீட்டுக்கு முதலாளியா இல்ல நீ முதலாளியா? காலையிலே உன்னை நிக்க வச்சு சொன்னனா இல்லையா? என்ன இது? நிப்பாட்டுடி விளக்க நிப்பாட்டு. வீடு முழுக்க ஒரே என்ன பிசுக்கு. வயசானவ வழிக்கு விழுந்துட்டா என்ன பண்ணுவேன்னு கொஞ்சமாவது யோசிச்சியா? விளக்கு கொளுத்துறாளாம். அப்படி விளக்கெல்லாம் கொளுத்தணும்னா சொந்த வீட்டுல போய் கொளுத்து, சரியா? என் வீடு இது, இங்க நான் என்ன விருப்பப்படுறேனோ அதுதான் செய்யணும். நிப்பாட்டி வீடு விளக்க முதல்ல. முத நாள இந்த புள்ள என்ன ஏட்டிக்கு போட்டி பண்றா? சரி வராது போலயே. விளக்க கொண்டு போய் வைக்கட்டுமா வாசல்ல? எம்டி ஐயோ நான் வேற திருவண்ணாமலையில தீபம் ஏத்திட்டாங்களா என்னன்னு தெரியாது, விளக்கு ஏத்திட்டேன். டிவி ஏத்திட்ட போட்டா என்னடி நானும் மறந்துட்டேன், நீயும் சொல்ல மறந்துட்டேன். இத்த அதுல விளக்கு ஏத்திருப்பா கேட்ட அப்படிங்கிற. சரி இந்த விளக்கு கொண்டு போய் அப்படியே வாசல்ல வை. இந்த பிள்ளை எங்க கிளம்பிட்டாலும் இல்லையா? எம்புட்டு நேரம் சீவி சிங்காரிச்சுப்பிக்க, வாங்க சீக்கிரம் விளக்கு கொண்டு போய் வைங்க. ஏத்தி புள்ளுவ எங்க போட்டுக்கிட்டு உழுதுற போதுடி, நீ எடுத்துட்டு போய் வை. அவ்வளவுதான் கொண்டு போய் வைப்பாளுவலாம், சித்தா சொல்லிட்டாளுவ.
என்னையம்மா இன்னும் படைக்கலையா? கொழுக்கட்டை எப்ப தருவீங்க?
அவ்வளவு வந்தா தானே படைக்கிறதுக்கு. அத்தாடி அத்தா என் பிள்ளைவளா இது கண்ணே பட்டுடும் போல இருக்கு.
ரெண்டு அழகா இருக்கும்ல. சுஜி, ஃபர்ஸ்ட் என்னைய நீ போட்டோ எடு, அடுத்து உன்னைய நான் போட்டோ எடுக்கிறேன். போட்டோ எடுக்க போறீங்களா? ஏட்டி முதல்ல விளக்க கொண்டு வாசல்ல வச்சுட்டு வாங்கடி. ஆச்சி, போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டுட்டு அப்புறமா நாங்க விளக்கு வைக்கிறோம். முதல்ல கோலத்துல கொண்டு போய் விளக்கு அழகா அடுக்கிட்டு அங்க உட்காந்து போட்டோ எடுத்துக்கலாம். சாமி கும்பிடணும் முடியும், சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் போட்டோவெல்லாம் எடுத்துக்கோங்க. பூ வாங்கி வச்சிருந்தேன், என்ன பூ வைக்கலையா ரெண்டு பேரும்? அம்மா பூலாம் வச்சா கச கசன்னு இருக்குமா? ஏய் ஃபர்ஸ்ட் நான் ஒரு விளக்கு கொளுத்துற மாதிரி போட்டோ எடு, அப்புறம் நீ ஒரு விளக்கு கொளுத்துற மாதிரி போட்டோ எடுக்கிற. அம்மாட்ட போனு குடுடி, அம்மாவே நம்மள போட்டோ எடுத்து கொடுக்கட்டும். ஆமால்ல எம்மா, எங்களை ஒரு நாலு போட்டோ எடுத்து கொடுமா. அடி கழுதி வல, முதல்ல விளக்கு கொண்டு வச்சுட்டு சாமி கும்பிடுங்கடி, அப்புறம் போட்டோ எடுக்கலாம். ஆச்சி நீ எப்ப மாதிரி இப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப. போ ஆச்சி. இல்ல சாமி கும்பிடலாமா? அப்பா தம்பி எல்லாம் சாப்பிடாம இருக்காங்க பாரு, சாமிக்கு படிச்சுட்டு அப்புறம் போட்டோ எடுத்துக்கோங்க. சரி வாட்டி, நம்ம போய் அது வரையும் வெடி போடலாம். பாத்துக்கிட்டே பாத்து போங்க, தாவணியை நல்லா சுருட்டி மேல இடுப்புல தூக்கி சொருவிக்கோங்க. கிழக்கு கிழக்குல தாவணி பற்ற போகுது, சரியா? ஆ சரி ஆச்சி சரி. சரிடி ரசத்தி, அப்ப நீ விளக்கு எடுத்துட்டு போய் வையேன்.
ஏம்மா உங்க இதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், எனக்கு முதல்ல கொழுக்கட்டை எடுத்து கொடுங்க.
ம் உங்க ஆத்தா சுட்ட கொழுக்கட்டை எங்க ஓடி போக போகுது? இவன் நான் செஞ்சா இப்படி எல்லாம் கொழுக்கட்டை வேணும் கொழுக்கட்டை வேணும்னு கேட்பீல. என் பிள்ளைக்கு நான் சமைக்கிறது தான் பிடிக்கும்.
இது ஓலை கொழுக்கட்டை உனக்கு அம்புட்டு நல்லா ருசியா செய்ய தெரியாது. எங்க அம்மா செஞ்சா அவ்வளோ அருமையா இருக்கும்.
கேக்குறாமல எடுத்துட்டு வந்து தாட்டி, நானே கொண்டு விளக்கெல்லாம் வச்சுட்டு வாரேன். என் பேத்தியை பார்த்தா என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் நில்லுங்கடி, உப்பு மழை எடுத்துட்டு வந்து சுத்தி போடுறேன். சரி அப்படியே நீ இந்த பக்கம் வாயா, எல்லாருக்கும் சுத்தி போட்டுறேன்.